வணக்கங்க. Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை டெய்லி நீங்கள் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக வந்திருக்குதுங்க. இது ஒரு நேரடி விற்பனை. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருமாநல்லூர் நாலு ரோட்டில் நூறு மீட்டர் வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு ரோடு கட் ஆகுங்க லெஃப்டில். அந்த ரோட்டில் நீங்கள் போகணும். ஸோ ஒரு நூறு மீட்டர் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு அமைஞ்சிருக்க ஏரியா. பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் இரநூறு மீட்டருக்கு பக்கமாக இருக்குதுங்க. ஸோ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ பெருமாநல்லூர் சிட்டிக்குள்ளேயே வேணும், நிறைய பஸ் ஸ்டாப் சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட் மிக மிக ஏற்றதுங்க. இது ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஏன்னா சிட்டி ஒட்டி யாரும் சைட்டு போட மாட்டாங்க, ரொம்ப ரேர். ஸோ அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இங்கே இருக்கிற சைட்டெல்லாம் வாங்கிக்கிங்க. தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் இரநூறு மீட்டர் தான். சைட்டு பேர் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஸ் அவென்யூங்க. ஸோ குறைந்த லெவலில் தான் சைட் இருக்குதுங்க. புக்கிங் போயிட்டு இருக்குதுங்க. நிறைய பேர் புக்கிங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இதில் கிரையமும் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு ரோடுங்க. இது ஆர்ஆர் ஷோரூம்லேருந்து வர்ற ரோடுங்க. ஸோ இது ஒரு நேரடி விற்பனை. ஸோ அதனால் நீங்கள் நேரடியாக என் நம்பர் கூப்பிட்டு சைட் ஓனரை இமீடியட்டாக நீங்கள் பார்க்கலாம். ஸோ ப்ரைஸும் அவங்களே சொல்லுவாங்க. ஸோ பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாண்டு பக்கமாக சைட்டு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த சைட்டை வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது ஆர்ஆர் ஷோரூம். கண்டிப்பாக அந்த பெரிய பில்டிங் தான் ஆர்ஆர் ஷோரூம், பிஎன் ரோடுங்க. இது வந்து கோயம்புத்தூர் ரோடுங்க. ஸோ ரெண்டுமே இவ்வளோ பக்கமாக கிடைக்காது. இந்த சைட்டில் தண்ணி ஃபெசிலிட்டிஸ், பஞ்சாயத்து தண்ணி, டிச்சு அனைத்து வசதிகளையும் கொடுத்துருக்குறாங்க. டிடிபி இருக்குதுங்க. ஸோ லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் தாராளமாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் தொடர்புக்கு உடனே கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் புதுசு புதுசாக இந்த மாதிரி போட முடியும். அதை நீங்கள் பார்க்கலாம், வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.